இறுதி செய்தியாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவருடைய பேச்செல்லாம் கேட்டாலே மிகப்பெரிய புரிதல் கிடைக்குது சார். அந்நிய நாடுகளுடைய அந்த வெளியுறவு கொள்கையில எந்த அளவுக்கு நம்ம உறுதியா இருக்கோம், அவருடைய ஸ்டாண்டு என்னவா இருக்கு, அவர் கொடுக்கக்கூடிய பதில்கள்லாம் பார்த்தாமே நெத்தியடி பதிலாக தான் இருக்கு. ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அதை பங்களா வங்காள மொழியில மொழிபெயர்த்து ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. அதுல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்திருக்கும் போது அவர் பதில் சொல்லியிருக்காரு, தேர்தல் முடிவுகளுக்கு நீதிமன்றம் செல்லக்கூடிய அந்நிய நாடுகள் நம்ம ஜனநாயக தேர்தலை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் இப்போ தான் என்ன சொன்னீங்க, எதிர்கட்சி தலைவர்கள் மட்டுமே பாராட்டிட்டு இருக்கீங்கன்னு. இல்லை சார், நான் ஜெய்சங்கருக்கும் ஜெய் ஜெய்சங்கர் அப்படின்னு பாராட்டிடுறேன். ஏன்னா நீங்கள் ரொம்ப தப்பாக என்ன சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா, இப்போ பாராட்டுறேன். அடுத்ததாக நீங்கள் ஒய் பாரத் மேட்டர்ஸ், ஆக்சுவலாக ஒய் பிஜேபி மேட்டர்ஸ்னு எழுதியிருக்கணும். அப்படி எழுத முடியாது, ஒரு அரசியல்வாதி ஒரு நாட்டை தான் எழுதணும். வித்தியாசம் பாருங்களேன், காங்கிரஸினுடைய ஆட்சி நம்மகிட்ட இருக்கிற காஷ்மீரை பாகிஸ்தானில் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு, நம்மகிட்ட இருக்கிற சியாச்சினை பாகிஸ்தானில் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு
இந்த கச்சத்தீவை ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துட்டாங்க.
அதெல்லாம் கொடுத்தது. அதுக்காக ஒரு இன்டர்லோகேட்டர்ஸ் போனாங்க, மூணு பேர், தீபக் படுகோன்கர், ராதா முகர்ஜி, தீபக் படுகோன்கர், ராதா முகர்ஜி, ஒரு மூணு பேர் கொண்ட இன்டர்லோகேட்டர்ஸை போட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவங்க வந்து காஷ்மீருக்கு இண்டிபெண்டன்ஸ் அட்டானமி கொடுக்கணும்லாம் சொல்லி இதை தான் காங்கிரஸ் பண்ணது. பெரிய ஹோம் மினிஸ்டர் சிதம்பரம் இருந்தார். காங்கிரஸை ஒப்படைப்பதற்கு, அதாவது காஷ்மீரை ஒப்படைப்பதற்கு, இந்தியாவில் இருக்கிற காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு ஒப்படைக்க தயாராக இருந்தது காஷ்மீர். காஷ்மீர் பிடுங்கிட்டு போன காஷ்மீரை இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறது பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் விஷயம். ஆகையினால ஒய் பாரத் மேட்டர்ஸ்னா Bharat why B J P matters. B J P இருந்ததுனால it Bharat matters, இல்லைன்னா India never matters, India never does it. இதுதான் முதல் விஷயம். இப்போ ஒய் பாரத் மேட்டர்ஸ்னா ஏன் எழுத ஆரம்பித்தாங்க? மோடி வந்த பிறகு அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸினுடைய டைமென்ஷனை மாற்றினார். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸினுடைய டைமென்ஷனை மாற்றி முதல்ல காஷ்மீருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் பாருங்கள், நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இண்டிபெண்டன்ஸ், நைன்டீன் ஃபிஃப்டியில், அதாவது காஷ்மீர் வந்து இன்டர்னல் அஃபேர்ஸ், ஆனால் காஷ்மீரை வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வச்சிருந்தார்கள். ஒரு பிரச்சனைக்குள்ள விஷயத்தை காஷ்மீரை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வச்சுருந்தாங்க. ஆகையினால பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை, பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை. சார், இந்த கடந்த பத்து வருஷத்தில் சார் நான் செய்தின்னு பார்க்காத ஒரு வார்த்தை இந்திய பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை. செய்தி பார்த்துருக்கவே முடியாது நீங்கள். ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு தடவை இது வந்துகிட்டே இருக்கும். பா பே பேச்சுவார்த்தைக்கு தயார், நான் தயார், நீ தயார், அந்தா பேசினாங்க இந்தா பேசினாங்க, பேசி கலைஞ்சாங்க, ஒன்றும் நடக்கலை, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பத்து வருஷத்துல ஒரு பேச்சுவார்த்தை நடக்கலை. அப்போது என்ன ஆயிருக்கு, உன்னை எங்கே வைக்கணும்னு தெரியும்னு காமிச்சாச்சு. இது பாகிஸ்தானை மட்டுமல்ல, சைனாவை எங்கே வைக்கணும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீ லடாக்கில் வாலாட்டுவ, எங்கே வைக்கணும்னு கல்வானில் வாலாட்டுவ, எங்கே வைக்கணும்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அறுநூத்தி அறுபத்தேழு வல்லுநர் பாயிண்ட் ஏன்ட்ட இருக்குடான்னு சொல்ல தெரிஞ்சிருக்கு. பயம் இருக்கு. அமெரிக்காவை பார்த்து ஏய் நீ ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னா, வாயை பொத்து எங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைனை பற்றி எங்களுக்கு தெரியும், வாயை பொத்து அப்படின்னு சொல்கிறது தெரியும் நமக்கு இருக்கு. இப்போது ஈரானில் உள்ள போர்ட்டை நாம் எடுத்துட்டோம், சபஹார் போர்ட்டை எடுத்துட்டோம். இது அமெரிக்கா கோபம். ஏற்கனவே இந்தியன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாலேருந்து, அதாவது இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பத்தொம்போது ஏப்ரல் பத்தொம்போது முதல் ஃபேஸ், மார்ச் பத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சொரஸனுடைய நேரட்டிவ் அப்படி எல்லா பத்திரிகையும் கிட்டத்தட்ட வெளிநாட்டில் இருக்கிற பிரபலமான பத்திரிகைகள் ஒம்பது பத்து பத்திரிகைகள் இந்தியாவை திட்டி ஏன் காங்கிரஸ் வரணுங்கிறத மறைமுக, அதுக்கு தான் சாம்பிட்டோட வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ஃபேஸ்.
எல்லாரும் எழுத ஆரம்பித்தாங்க. எதையும் கண்டுக்கல, எதையும் கண்டுக்கல. ஏன்னா ஐரோப்பா பற்றி இதே ஜெய்சங்கர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஐரோப்பாவினுடைய பிரச்சனை அமெரிக்கா பிரச்சனையெல்லாம் உலக பிரச்சனையிலே மாற்றிடுவாங்க. ஆனால் இந்தியாவில் ஒரு பிரச்சனைனா அது உள்நாட்டு பிரச்சனை, அதுக்கு அவங்க வரமாட்டாங்க. அதுக்கு ஒன்று இந்தியாவில் டெரரிசத்தில் அடிக்கிறான் வைக்கிறான்னா அதுக்கு ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்க. ஆனால் அங்கே எவனாவது டெரரிஸ்ட் அடிச்சுட்டானா ஐயோ ஐயோ என்ன உலக பிரச்சனையாக மாற்றிடுவாங்க. இது இது ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஈரோப் பிரச்சனையை இங்கே அங்கே அமெரிக்க பிரச்சனை என்றால் உலக பிரச்சனை என்றால் இந்திய பிரச்சனை என்ன கேட்டுருக்காங்க. அதனால் ஒரே ஒரு விஷயம், இவர்களை எங்கே வைக்க வேண்டும் என்று தெரிந்த ஒரு அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கம், அமித்ஷாவினுடைய அரசாங்கம், ஜெய்சங்கரனுடைய அரசாங்கம், நிர்மலானுடைய அரசாங்கம், எல்லாம் மொத்தத்தில் அதுக்கு பேர் பிஜேபி அரசாங்கம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா விஷயத்திலும் டக்கு டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதாவது நீ சொன்னால் நான் பயந்து பின்வாங்கிறதுக்கான அரசாங்கம் இது இல்லை. அது ஜெய்சங்கர் இது இல்லை, எல்லா இடத்துலையும் இன்டர்நேஷ்னல் ஃபோரம்லேயே அடி அடின்னு அடிக்கிறார், யூஎன் நம்மளுக்கு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதனால் இந்திய அவர் என்ன சொல்கிறாரு, உன் தேர்தலையே நீ கோர்ட்டில் போய் நின்று தேர்தல் நடத்தின தப்புன்னு போய் நின்றுட்டு இருக்கிற ஆளுங்க. ஆ சார், அமெரிக்காவில் போன தடவை எலெக்ஷன் எப்படி நடந்தது நமக்கு தெரியும். ஏன்னா எப்படி ஊடகங்கள்லாம் சேர்ந்து ட்ரம்பை கவுத்துன்னு எல்லாருக்கும் தெரியும். பீடன் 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 ட்ரம்ப் இருக்கும்போது அப்படி மேலே இருந்து பீடன் வந்து ஒரு லோ ப்ரொஃபைல் ஆளை கொண்டு வந்து வச்சு லோ ப்ரொஃபைல். இப்போ பயப்படுறாங்க, எல்லாம் முடிஞ்சு வச்சு. ஸோ இந்த பத்திரிகைகள் எப்போதுமே தவறான இடத்தில் தான் இருக்கின்றன. ஏன்னா அவங்களுக்கும் இந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது, இந்த ஜிஹாத்தினுடைய கிறிஸ்டியன் கண்ட்ரீஸில் மார்க்சிஸ்ட் ஜிஹாத்தினுடைய எலமெண்ட்ஸ் தான் பத்திரிகை கையில் வைத்து கொண்டிருக்கின்றன. அதான் உண்மை. அதனால இவங்க இந்தியாவுக்கு எதிராக எழுதுவது. ரெண்டாவது, இந்தியா வளரக்கூடாதுங்கிறதுல ஒரு அக்கறை இருக்குது. ஏன்னா இந்தியா இப்போ பாகிஸ்தான் அடிச்சு போட்டாச்சு. அன்னைக்கு பாருங்கள், ரிப்பப்ளிக் டிவியில் நம்ம பிரதமர் சொல்கிறார், பாகிஸ்தானை பற்றி கேள்வி கேட்கும்போது அருணாப்ட, முதல்ல அவங்க ரெண்டு வேளை சாப்பாடை போடட்டும் ஏன் முழுசா, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசணும். அவ்வளோதான் பிரதமருடைய கமாண்டு. இப்போது நாம் பாகிஸ்தான்லேருந்து காஷ்மீர் எடுக்கணும்னு நினைக்கிறோம், அங்கே அவன் பிஓகேல இந்தியாவோட சேர்க்கணும்னு நான் சண்டை போட்டுட்ருக்கோம். இதுவரைக்கும் பிஓகேன்னு ஒரு வார்த்தையை கூட இந்தியாவில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏதோ காஷ்மீர் அப்படி இருக்குன்னு. அப்போது இந்த நாட்டினுடைய இறையாண்மையை உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இது தெரியாமல் அந்த அமெரிக்காவோ மற்ற ஊடகங்களோ பேசுகின்றன. இந்தியா வளர்ந்து விட்டால், இந்தியா தலை நிமிர்ந்து விட்டால் நிவரத்தில் நம்பர் ஒன்னாக தான் வரப்போகுது. நம்பர் த்ரீங்கிற டூ. ஏன்னா எல்லாரும் இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும் இந்தியா, எப்படி வரும், ஏது வரும்னு. ஆகையினால இந்த ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த யூரோப்பில் இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற ஊடகங்களும் ஜிஹாதிகளுக்கு அடிபணிந்து தான் இருக்கிறார்கள். அதில் சில இடத்துல எவாஞ்சலிஸ்ட் குரூப் கூட இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து வரதில் அவங்களுக்கு ஒரு எவாஞ்சலிஸ்ட் குரூப் இருக்காங்க. நாம் பார்த்துருப்போம் சோரஸ் ஃபண்டிங் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருப்போம். சோரஸனுடைய ஃபண்டிங் எவ்வளோ வந்திருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத பார்த்துருப்போம். அதனால சோரஸ் இதுக்கு மட்டுமா ஃபண்ட் பண்ணுறாரு, மீடியாவுக்கு ஃபண்ட் பண்ணுறாரு. நீங்கள் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு மூணு அல்லது ஆறு மாதத்துக்கு முன்னால் சைனாவை பற்றி ஆதரவாக கட்டுரை எழுதினால் அவருக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் செய்தி படிச்சோம் இல்லையா? நம்ம ஸ்ரீ டிவியிலே அந்த செய்தி நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். இப்போது அந்த அளவுக்கு ஊடகங்கள் இன்றைக்கு விலைக்கு வாங்கப்படுகின்றன. இந்திய ஊடகம் மட்டுமில்லை, அமெரிக்கா ஐரோப்பாவில் இருக்கிற ஊடகங்களும் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றன. விலைக்கு வாங்குற ஊடகங்களுக்கு இதை பேசுவதற்கு தகுதி கிடையாது. ஓ நாட்டில் நீ முதல்ல தேர்தலை ஒழுங்காக நிர்வாகம் பண்ணலை. ஒரு நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகை இருக்கிற ஒரு நாட்டில் தேர்வா தேர்தல் நிர்வாகம்னா என்ன சும்மாவா? ஆ, நீ அஞ்சு கோடி, யூரோப்பில் என்ன அஞ்சு கோடி, ஆறு கோடி, ஏழு கோடி, எட்டு கோடி தானே உங்கள் பாப்புலேஷன் மேக்சிமம்.
மேக்சிமம்.
நீங்கள் வந்து நூற்றி நாற்பது கோடி இருக்கிற ஒரு கண்ட்ரியை பற்றி சொல்ல முடியுமா? வாயை பொத்துங்கிறார் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் சொன்னது தான், இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் இப்படி அவர்கள் பேசலாம், எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆச்சரியத்தில் வாயை பொளந்து தான் நிற்க போகிறார்கள். ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் பிஜேபி வரப்போகிறார்.